சிவாய நம. நம்ம சிவபித்தன் வீடியோவை எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. சிவபெருமானுடைய அருள் எப்போது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியானது இருக்கும் அல்லவா? இந்த பதிவை முழுமையாக பாருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு உணர்வு வருகிறது அப்படின்னா, உங்களால் ஒரு சில விதமான உணர்வுகளை உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படின்னா கண்டிப்பாக அது பலனுள்ளதாக இருக்கும். பெரும்பாலும் நமக்குள் இருக்கின்ற ஐயப்பாடு அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய அனுகிரகம், அவருடைய பார்வை நமக்கு கிடைக்க வேண்டும். அவ்வாறு கிடைத்தால் நமது வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அது உண்மையும் கூட. அவருடைய அருள் பூரணமாக எப்பொழுது ஒருவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் நம்ம யோசிச்சு பார்க்கணும். சொல்லப்போனா அவருடைய அருள் நம்மக்கிட்ட இருந்தாலுமே அதை நாம் உணர்ந்து கொள்வதில்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இறைவனுடைய கடைக்கண் பார்வை ஒருவருக்கு கிடைத்து விட்டது அப்படிங்கிற பட்சத்துல அவரோட வாழ்க்கையே ரொம்ப ஆனந்தமானதாக இருக்கும். ஆனந்தமானதாக அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாட மாளிகைகள், ஆடம்பர வாழ்க்கை இதெல்லாம் அங்கே கிடையாது. உண்மையாகவே வாழ்கின்ற வாழ்க்கை அப்படிங்கிறது மனதை பொறுத்தது. மனது ஆனந்தமாக இருக்கிறது அப்படிங்கும்போது கண்டிப்பா அவர்கள் ஈசனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படி சொல்றோம்? இப்ப கோடி கோடியாக பணம் கொட்டி கிடந்தாலும், தூங்குவதே கூட பணத்தை மெத்தையாக வைத்து அதன் மீது படுத்து தூங்கினாலும் நிம்மதியான மனம் இருப்பதில்லை, நிம்மதியான தூக்கம் இருப்பதில்லை. அப்படிங்கும் போது ஏதோ ஒரு பய உணர்வு இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படிங்கும் போது அது நிம்மதியான வாழ்க்கையாக இருப்பதில்லை. தேவை, பணம் என்பது வாழ்வதற்கு தேவை. ஆனா அதுவே முழுமையான தேவை அல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உடனே எல்லாரும் சொல்றது பணம் இல்லைன்னா தான் அதனுடைய அருமை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடியேன் கூறுவதும் அதுதான். தேவையான அளவு பணம் இருக்கும் வரையிலும் மனிதன் மனிதனாக இருக்கின்றான். தேவைக்கு அதிகமாக பணம் சேரும் பொழுதும், சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் வரும்போதும் மனிதன் மனிதத்தன்மையை இழக்கின்றான். பொதுவாக அல்ல, ஒரு சில நேரங்களில். அப்ப இறைவனுடைய அருட்கடாட்சம் கிடைக்கிறது அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அடியார் கூட்டத்தினுடைய தொடர்பு நிறைய கிடைக்கும். சாதாரண விஷயம் அல்ல. சிவனடியார்களுடைய தொடர்பு அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும். நாமே எதிர்பார்க்காத வகையிலே நிறைய அடியார் தொடர்பு கிடைக்கும். இறைவனை பற்றி பேசக்கூடிய அந்த வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும். அதே போல சிவத்தொண்டு செய்யக்கூடிய அந்த பக்குவம், அதே போல வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிறது. அப்படிங்கும் போதே அந்த அருள் பார்வை, கடைக்கண் பார்வை நமக்கு கிடைத்து விட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
இதனை அடுத்து நிலைக்கு கொண்டு போவதற்கான குருவினுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஏன் அப்படின்னா, நாமே விலகி நின்றாலுமே கூட இறைவனின் அனுகிரகம் கிடைத்து விட்டால் எந்த காலகட்டத்தில் எந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்று அவர் நினைத்திருக்கின்றாரோ அதை சரியாக நடத்தி வைப்பார். நீங்களே வேண்டாம் என்று விலகிச் சென்றாலும் குருவுடைய பார்வை உங்களுக்கு பட்டு அவருடைய உபதேசம் உங்களுக்கு கிடைத்து நீங்கள் வாழ்க்கையில் ஒரு உன்னத நிலையை அடைவீர்கள் என்றால் மாற்று கருத்தில்லை. இதை எத்தனை பேர் அனுபவித்திருக்கின்றோம் என்று எண்ணி பாருங்கள். உதாரணமா ஒரு சின்ன விஷயம், குரு அப்படிங்கிறது கூட வேண்டாம், நம்ம இறைவன் ஆலயத்திற்கு போகணும் அப்படின்னு நினைச்சு போயிருக்க மாட்டோம். ஏதேனும் ஒரு வேலையா ஒரு இடத்தை நம்ம தாண்டி போயிருப்போம். ஆனா போகின்ற வழியில பார்த்தா அப்படின்னா பா அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கிற மாதிரி கேட்டிருக்கோம், டேய் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டிருக்கோம், உரிமையா ஏதேனும் வார்த்தைகள் நம் காதிலே விழுந்திருக்கும். அந்த பக்கமாக திரும்பி பார்த்தால் ஐயனின் ஆலயம் அங்கு வீற்றிருந்திருக்கும். நம்ம அங்க போகணும்னு நினைச்சிருக்க மாட்டோம். அப்ப அவர் உரிமையா நம்மை கூப்பிடுகின்றார், வா உள்ளே அப்படின்ட்டு. இந்த விஷயம் அனைவருக்கும் நடந்து விடுவது இல்லை. இது போன்ற விஷயங்கள் அப்பனுடைய கடைக்கண் பார்வை பட்டவர்களுக்கு மட்டுமே கிடைக்கப் பெறுகிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அவங்க வாழ்க்கையில எதையும் தீர்மானித்திருக்க மாட்டார்கள். அந்த நாளில் இதையெல்லாம் பார்க்க வேண்டும் என்று தீர்மானித்திருக்காத ஒரு நபருக்கு இதுவெல்லாம் நடக்கும். வா உள்ளே, செய் இதை. இது மாதிரி கட்டளைகள் யார் யாருக்கு எடுக்க முடியும், யார் யாருக்கு இட முடியும்? யோசித்து பாருங்கள். உரிமையுள்ள ஒருவரிடம்தான் அந்த கட்டளை அப்படிங்கிற வார்த்தை வரும். நமக்கு ஒருவர் உரிமை உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்றால் சொல்வோம் அல்லவா, செய்துவிட்டு வா அப்படின்ட்டு. எப்ப? உரிமை உள்ளவர்களாக இருக்கும் போது. மற்றவர்களிடம் நாம் அவ்வாறு பேச முடியாது, வேலையை பார்த்துட்டு போ அப்படின்றுவாங்க. இறைவன் நம்மிடம் ஒரு வேலையை கொடுக்கின்றார் அப்படிங்கும் போது கண்டிப்பா அதற்கு தகுதியானவர்களாக நாம் இருக்கின்றோம் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கங்க. இப்ப நம்ம நினைக்கிற மாதிரி இறை ஆசீர்வாதம், சிவபெருமானுடைய ஆசி கிடைத்து விட்டால் தன்னை உணர்ந்த நிலைக்கு செல்ல முடியும், தன்னை உணர முடியும். இந்த தியானம், தவம் இதெல்லாம் ஒரு நிலையை தாண்டி உயர்நிலைக்கு செல்லும். அதை நோக்கி நாம் ஈர்க்கப்படுவோம். அதற்காக குடும்பத்தை விட்டுட்டு போவாங்கிறதெல்லாம் அபத்தம். குடும்ப சகிதமாக 63 நாயன்மார்களையும் நாம் பார்த்திருப்போம் இல்லையா? அவங்கள பெரும்பாலுமானவர்கள் குடும்ப சகிதமாக சிவ வழிபாட்டிலே ஈடுபட்டவர்கள்.
அந்த சிவ வழிபாட்டின் உன்னதத்தின் காரணமாக இறைவன் அவர்களுக்கு முக்தியை அருளி இருக்கிறார் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சிவ வழிபாடு அப்படின்னு சொன்னாலே எல்லோர் மனதிற்குள்ளும் வருவது சந்நியாசம் அப்படிங்கிற ஒண்ணு. அது மட்டுமே கிடையாது. சிவ வழிபாட்டிலே பல வழிகள், பல கதவுகள் இருக்கின்றன. நமக்கு எந்த கதவை இறைவன் திறந்து விட்டிருக்கிறாரோ அந்த கதவின் வழியாக பயணிக்க வேண்டும். இல்லறத்திலே இருந்தாலுமே கூட அது நல்லறமாக மாறி கணவன் மனைவியாக இறைவனை வழிபாடு செய்தல் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கொடுப்பனை. நிஜமா உயர்ந்த வாழ்க்கை வாழ்பவர்கள் அவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சந்நியாசம் போனா யாருடைய தொந்தரவும் கிடையாது. எப்பவுமே சதா சிவபெருமானுடைய நினைவிலே இருக்கலாம். அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போவது இல்லை. ஆனா குடும்ப சகிதமாக வாழும் ஒருவருக்கு சிவ வழிபாடு வாய்ப்பு கிடைக்கிறது அப்படிங்கும் போது அதை தடுப்பதற்குத்தான் நிறைய சொந்த பந்தங்களும் உற்றார் உறவினர்களும் முயற்சி செய்வார்கள். அதையும் தாண்டி அந்த கணவனுக்கு உறுதுணையாக மனைவியும் வந்து சிவ வழிபாட்டிலே இருந்து சிவசேவை செய்கிறார்கள் என்றால் அந்த குடும்பமானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால் சாக்ஷாத் அந்த சிவபெருமானால் முழுவதுமாக ஆசீர்வதிக்கப்பட்ட ஆன்மாக்கள் அவர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. குடும்ப சகிதமா சிவபக்தியில ஈடுபடுறவங்க. அதே போல அவர்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகளும் சிவ வழிபாட்டிலே இறைவனை முழு ஈடுபாட்டுடன் வழிபடுபவர்களாக இருந்தால் அதை விட வேற என்ன தேவை அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அது சிவ குடும்பம். சொல்ல போனா கஷ்டம் வருது கஷ்டம் வருதுன்னா வாழ்க்கையில எல்லாத்துக்கும் கஷ்டம் வரத்தான் செய்யும். எந்த மனிதனுக்கு கஷ்டம் வருவதில்லை. பிறந்தால் இறந்தாக வேண்டும், வாழ்ந்தால் கஷ்டத்தை அனுபவித்தாக வேண்டும். அதற்காக அது இறைவன் கொடுக்கின்றார் என்பது பொருள் அல்ல. அந்த வினைகளையும் தாண்டி நீங்கள் உங்களுடைய பக்குவத்தை நிரூபிக்கும் பொழுது, பக்குவம் அடையும் போது, உன்னதத்தை அடையும் போது உள்ளே உள்ள ஒளியானது ஒளிர்கிறது. அந்த பக்குவம் பெற்ற ஆன்மா அப்படிங்கிறது உயர்ந்த நிலையை அடைகிறது அப்படிங்கிறதான் தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப வாழ்க்கையில எது முக்கியம்? அனுபவம் முக்கியம். அனுபவம் தான் பல ஞாபகங்களை, நினைவுகளை நமக்கு விட்டு செல்லும். அந்த அனுபவங்கள் தான் நம்மை ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லும் அப்படின்னா அதுல எல்லளவும் நீங்கள் சந்தேகம் கொள்ள வேண்டாம். அப்ப சிவபெருமானால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நாம் இருக்கின்றோம் அப்படின்னா ஏற்கனவே சொன்னது மாதிரி பல நிகழ்வுகள் நிகழ்ந்தாலும் எல்லா விஷயங்களும் உங்களை தேடி வரும். எல்லா விஷயமும், நன்மையும் சரி தீமையும் சரி, எதுவாயினும் சரி உங்களை தேடி வரும். ஆனால் அதற்கு முன்னால் அரணாக இருந்து இறைவன் காத்து வருவார். எது நல்லது, எது கெட்டது, எதை நீ எப்படி அணுக வேண்டும் என்று உங்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஆசானாக, குருவாக சிவபெருமான் இருந்து உங்களுக்கு வழிகாட்டுவார் அப்படின்னா அது கொஞ்சம் கூட பொய்யில்லாத உண்மை.
இப்போ உணர்ந்து கொள்ள வேண்டியது, இறைவன் எப்பொழுதுமே நம்முடன் இருக்கின்றார். இருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் நமக்கு நன்மையை மட்டுமே செய்கின்றார் அப்படிங்கிறத தெளிந்து உணர்ந்து கொள்ளுதல் ரொம்ப ரொம்ப அவசியம். யோசிச்சு பாருங்க. இது போன்ற அனுபவங்கள், இதை தாண்டி பல அனுபவங்கள் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கும். அவ்வாறு கிடைக்க பெற்றிருக்கிறது என்றால் உண்மையாகவே நாம் கொடுப்பனை செய்தவர்கள். அடியேனுக்கு ஒரு அனுபவம் உண்டு. சிறு வயதிலே ஆலயத்திற்கு செல்லும் பொழுது மனக்குழப்பம், சிறு வயதிலே ஏற்படக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கும் பொழுது வயதான ஒரு தாத்தா அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்னை பொறுத்தவரை அவர் பெரிய குரு. ஆலயத்தை சுற்றி வரும் பொழுது அமைதியாக என்னிடம் வந்து, அவர் யாரென்றும் தெரியாத சூழ்நிலையிலே வந்து ஒரு நிமிடம் என்னை நிறுத்தி ஆஸ்வாசப்படுத்தி, உன் மனதை இறைவனிடம் சமர்ப்பணம் செய்து விடு, இந்த வயதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீ மீள வேண்டுமென்றால் இவரை சரணடைந்து விடு அப்படின்னு சொல்லி தலையிலே கை வைத்து ஆசீர்வாதம் செய்து சென்ற அவர் அவ்வாலயத்திலே எங்கு தேடியும் பின்னர் கிடைக்கவில்லை. இறைவன் சில விஷயங்களில் அருவமாகவும் உருவமாகவும் அருவுருவமாகவும் ஏதேனும் ஒரு வழியிலே வந்து நமக்கு வழிகாட்டுவார்கள். அதை சிலர் நகைப்புக்கு உள்ளானதாக எடுத்துக்கொள்வார்கள். காரணம், அவர்களுக்கு அவ்வனுபவம் இருந்திருக்காது. அவ்வனுபவம் வாய்க்க பெற்றவர்கள், அதைவிட சிறந்த அனுபவம் வாய்க்க பெற்றவர்கள் அதை உணர்ந்து கொள்வார்கள். அவ்வளவுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது. உங்கள் வாழ்க்கையிலும் இவ்வாறு அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்றால் அது இறைவனால் ஏற்படுத்தப்பட்டது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த சந்தர்ப்பத்திற்காகத்தான் வாழ்க்கையிலே பல பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு அந்த இறை வழிபாட்டை செய்யக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு கிடைத்திருக்கிறது, வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு. இந்த ஜென்மத்திலே நம்மால் சிவபெருமானை வழிபடக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் இது வேறொரு ஜென்மத்தில் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகமாக இருப்பினும் இறைவனிடம் விண்ணப்பம் வைத்துக் கொள்வது ஒன்றுதான், எனக்கு பிறவி இல்லாமல் போகட்டும், இருந்தால் இறைவா உன்னை மறவா மனம் வேண்டும், உன்னை சரணடைந்த மனம் வேண்டும், உன்னையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மனம் வேண்டும் அப்படிங்கிற வரத்தை மட்டும்தான் நாம் கேட்டுக்கொண்டிருப்போம். நம்ம வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும், இந்த வாழ்கின்ற காலம் எல்லாமே இறைவன் நமக்கு கொடுத்த அருட்பிரசாதம் அப்படின்னா அதில் எந்த மிகையும் அல்ல. வாழ்கின்ற இந்த நொடி, நாம் வாழ்கின்ற இந்த நொடி அது மட்டுமே நிலையானது அப்படின்னா அதுலேயும் மிகையல்ல. இந்த நொடியை கொடுத்தது யார் அப்படின்னா எம்பெருமான் ஈசன் அப்படின்ட்டு நம்ம சொல்லிடலாம்.
அப்ப வாழ்க்கையில எது நடக்கணும், எது நடந்தது, எது நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தீர்மானிக்கிறத காட்டிலும் இறைவன் காட்டுகின்ற பாதையில் நாம் செல்வதே உத்தமமானதாக இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியிட்டு கூறலாம். நல்ல ஞாபகம் இருக்கு அடியார்களே, எனது சிறு வயது முதலே ஏனென்றே தெரியாமல் சிவ வழிபாட்டை மேற்கொண்டேன். சொல்வதற்கு யாருமில்லை, வழிகாட்டுவதற்கும் யாருமில்லை. நானாக பிடித்த லிங்கம், நானாக செய்த வழிபாடு, எம்மை ஆட்கொண்ட இறைவனின் அருளால் அது நடைபெற்றிருக்கிறது என்பது தற்போதுதான் தெரிய வருகிறது. அதை உணர்வதற்கு கூட நாம் வழிபடுவது யாரென்று தெரியாமலே நாம் செய்த வழிபாடுகள், நாம் செய்த சிறு சிறு காரியங்கள், அதனின் தொடர்ச்சி தான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிட்ட பக்குவத்திற்கு வந்த பிறகுதான் தெரிய வருகிறது. அதனால தான் சொல்லப்படுறது, எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியமானது ஈசனின் செயலால் நடைபெறக்கூடியது அப்படிங்கிறது. எப்பவுமே ஒரு வினையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கும் முன், அதாவது ஒரு பொருளை பார்க்குறீங்க, பார்த்தோமே உங்க மனசுல ஒன்று தோணும், ஆகும் ஆகாது, வேணும் வேண்டாம் அப்படிங்கிறது, அதுதான் இறைவனோட குரல். அதை தாண்டி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சுட்டோம்னா அந்த உள்ளீடுகள் எல்லாம் நம்ம மனசுக்கு போகும், மனசு ஒரு முடிவு எடுக்கும். அந்த மனசு எடுக்கிற முடிவு பெரும்பாலும் எதையாச்சும் பற்றி கொண்டு எடுக்கின்ற முடிவாக இருக்கும். அந்த பற்றுதலின் காரணமாக இருக்கின்ற முடிவுகள் சில நேரத்தில் தவறாகவும் போய்விடுகின்றன. அதனால தான் சொல்றது, எடுத்ததுமே ஒரு பொருளை பார்த்ததுமே நம் உள்ளுணர்வு ஒன்று சொல்லும், அது இறைவனின் குரலாக ஒலிக்கும். இப்போ ஒரு செயலை நம்ம ஆரம்பிக்கின்றோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த செயலின் நீட்சி இருக்கும் உங்களது வாழ்க்கையில். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்க ஒரு நல்லது செய்யறீங்க அப்படிங்கும் போது அந்த செயலோட நீட்சி உங்களது வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். அது இன்னைக்கு இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை நாளைக்கும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பகுதியில் இதன் நீட்சி இருக்கும். நம்ம சாதாரணமாக ஒரு 10 பேத்துக்கு இன்னைக்கு சாதம் வாங்கி தர்றோம் அப்படின்னா இன்னைக்கு 10 பேத்தோட பசியை போக்குறது உங்க கடமை இல்லை. இறைவன் உங்களை கருவியாக பயன்படுத்தி கொண்டு அந்த 10 பேரின் பசியை போக்கி இருக்கிறார். இதோட நீட்சி இன்னும் தொடரக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. அதே போலதான் சிவ வழிபாடு செய்ய ஆரம்பிக்கின்றீங்க அப்படிங்கும் போது அது கிட்டத்தட்ட அது ஒரு ஆரம்பம் மட்டுமே. அதனோட நீட்சி பெரிய விஷயமாக இருக்கலாம். நீங்கள் ஒரு உச்ச நிலையை அடைவதற்கான தொடக்கமாக அந்த நிலையானது இருக்கலாம். அதனால எதையுமே சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. இந்த நொடியில நீங்க எடுக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையவே மாற்றக்கூடியதாக என்னாலும் இருக்கும் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ளக்கூடாது. ஒரு செயலை செய்கின்றோம் அப்படிங்கும் போது அது ஈசனின் மீது பாரத்தை போட்டுவிட்டு செய்ய ஆரம்பித்து விட வேண்டும். ஈசன் என்ன சொல்கிறாரோ உங்களுக்குள் இருந்து அதை பின்பற்றி நடந்து சென்றோமே ஆனால் கண்டிப்பா அதோட நீட்சியானது நன்றாகவே இருக்கும்.
அதோட தொடர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு வினை இப்போ செய்கிறோன்னா அது இப்பயே முடிந்து விடுவது கிடையாது. இதன் தொடர்ச்சி தான் நமது வாழ்க்கை. அந்த தொடர்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஈசனோட அனுகிரகத்திற்கு தகுந்தாற் போல எல்லாமே நடக்கும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு வினையும் அவ்வாறு தான். நல்லது செய்தால் அதுவே ஒரு நீட்சியாக தொடரும், அல்லது எதிர்மாறாக செய்யும் போது அதுவும் ஒரு நீட்சியாக தொடரும். நீங்கள் நல்லது செஞ்சீங்க, இல்லை சிவனவே வந்துட்டு அடிபணிந்து செல்கிறீர்கள், அவர் மந்திரத்தை மட்டுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதில் மேன்மையடைந்து கொண்டு சென்று கொண்டே இருப்போம். அதோட நீட்சிக்கு வந்துட்டு அவரே குருவாகவும் இருக்கின்றார். குருவை உங்களுக்கு அடையாளமும் காட்டுகின்றார். அதன் வாயிலாக உங்கள் வாழ்க்கையோட நீட்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக அமையும். உண்மை, நாம் கண்ட உண்மை பொருள் அது. நாம் என்ன ஏது என்று தெரியாது செய்த பூஜைகள் இன்று அவர் மீது அளவற்ற பற்றை உண்டாக்கி இருக்கின்றன. யாருமே சொல்றதுக்கு இல்லையே, இதை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படியெல்லாம் யாரும் சொல்றதுக்கு இல்லை. உள்ளிருந்து தோணிச்சு செஞ்சோம். இன்னைக்கு அதுவே ஒரு பெரிய அற்புதமான ஒரு நிகழ்வாக அவரே எல்லாம் என்று நினைக்கக்கூடிய வகையில் நம்மை மாற்றி இருக்கிறது என்றால் கண்டிப்பா இது எல்லாம் அவரின் செயலே. நாம் எப்ப என்ன எதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது எல்லாம் அவர் தீர்மானித்து விடுகிறார். முதல் குரல் அவர் குரல். அதை கேட்டு நாம் செயல்படும் போது கண்டிப்பாக எல்லா நல்ல விஷயங்களும் நமக்கு நடைபெறுகின்றன. எல்லா வழிகளையும் அவர் காட்டுவார். அதுல எந்த மாற்று கருத்துமே வேண்டாம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா சொல்லுவாங்க, யார் ஒருத்தர் எந்த ஒரு வினாடியும் இறைவனை பிரியாது இருக்கின்றாரோ அவர் உடலே இறைவன் வசிக்கும் கோவிலாகின்றது அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவரை விட்டு இறைவன் நீங்குவதில்லை. எந்த நேரத்திலையும் இறைவனோட மந்திரத்தையும் மறப்பதில்லை, இறைவனோட நினைவையும் மறப்பதில்லை, இறைவனையும் மறப்பதில்லை. அப்படிங்கும்போது இறைவன் அவரை மறப்பதில்லை. அவராகவே இருக்கின்றார், அவருள்ளே இருக்கின்றார், அவருக்கு வழிகாட்டியாக இருக்கின்றார், அவருக்கு குருவாக இருக்கின்றார், அனைத்தையும் செய்கின்றார். அவரோட வாழ்க்கை வந்துட்டு அந்த கர்மாவையெல்லாம் கழித்து கொண்டு அவர் பாதம் சேர்வதற்கான எல்லா வழிகளையும் காட்டுவார் இறைவன். அதனாலதான் சொல்றது, எந்த ஒரு வினாடியும் அவர் நினைவில் இருந்து தவறாமல் இருங்கள். அவர் மந்திரத்தை சொல்லாமல் இருக்க வேண்டாம், சொல்லிக்கொண்டே இருங்கள். அவரோட அந்த சிந்தனையிலேயே இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த உடலானது சிவனுடைய கோவிலாக மாறுகிறது. சிவபெருமான் வசிக்கின்ற அந்த கோவிலாக மாறும் அந்த அற்புதமான அந்த உடம்பானது கோவிலாக மாறும்போது உள்ளிருக்கின்ற அந்த மூலவரை தரிசிக்கும் பொழுது அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை எதற்கு அப்படிங்கிறது அப்போ புரிஞ்சிருது. அது புரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு அற்புதமான நிகழ்வாக மாறுகின்றது. அதை என்னன்னு சொல்றது, ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. அவ்வளவு அற்புதமான ஒரு நிகழ்வாக உங்களது வாழ்க்கையானது மாறும். அதை அனுபவிப்பதற்கு மட்டுமே தெரியும். சொல்லால் யாராலும் விளக்க முடியாது சிவனின் சக்தியை, வார்த்தைகளால் யாராலும் வடிக்க முடியாது அவருடைய கருணையை. அப்படிப்பட்ட அருமையான கருணை உடையவர் அப்படின்னு சொன்னா அது எம்பெருமான சொல்லிக்கொண்டே போகலாம்.
அதனால வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய சந்தோஷம் வந்தாலும் சரி, இது எல்லாம் நீங்கள் செய்த ஒரு வினையின் நீட்சியே அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதை மறுப்பதற்கே இல்லை. எனக்கு இன்னைக்கு இவ்வளோ சோதனை வருது, இவ்வளோ கவலை வருது, எல்லாம் ஏதோ ஒரு வினையின் நீட்சியே. அது இந்த ஜென்மாவா இருக்கலாம், இல்லை முற்ஜென்மாவா இருக்கலாம். கண்டிப்பாக அதோட நீட்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல வழியில போய் இறைவனோட பாதத்துக்கிட்ட போகுது அப்படிங்கும் போது அது அற்புதமான நிகழ்வாக மாறும். அப்போ நம்ம கொஞ்சம் தடுமாறி தவறான வழிகளில் போனாலும் நம்மளை மாற்றிக்கொண்டு திரும்பவும் சரியான பாதைக்கு போகும்போது இறைவனோட பாதத்தை சேர்ந்தடைய வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் இருக்கும்போது அப்பொழுதும் நமக்கு வழிகாட்டி ஒரு வினையை ஏற்படுத்தி அதன் நீட்சியாக அவரின் பாதத்திற்கு அவர் கொண்டு செல்வார். அதனால எந்த நிகழ்வு நிகழ்ந்தாலும் அந்த நொடி இறைவனை மனதில் வைத்துக்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று யோசியுங்கள். அதற்கான வழி பிறக்கும். உங்களோட ஆன்மீக அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள sivapithan.com அப்படிங்கிற நம்ம இணையதளத்திற்கு சென்று பதிவிடுங்கள். பேத்துக்கு இருக்கிற ஐயப்பாட்டுக்கான இந்த விடயத்தை நம்ம இங்கே பார்க்க இருக்கோம். இப்போ ஆலயங்கள், பெரிய பெரிய ஆலயங்கள் இருக்குது, நிறைய கடவுளார்கள் நம்ம அதில் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தோம்னா நம்ம சிவபெருமான் இருக்கிறாங்க. சிவபெருமானுக்கு பார்த்தோன்னா ஒரு சில பேர் இருக்காங்க, அதாவது பொருள் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. கண்டிப்பாக அவங்க வந்துட்டு ரொம்ப நல்லவர்கள். சில பேர் என்னன்னா தன்கிட்ட இருக்கிற பொருளை வந்துட்டு எப்படி பயன்படுத்தணுமோ, இறைவன் எதற்காக கொடுத்தாரோ அந்த வழியில் வந்துட்டு அவங்க பயன்படுத்துவாங்க. என்னன்னா ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வதாக இருக்கட்டும், ஆலயங்களுக்கு திருப்பணிக்கு கொடுப்பதாக இருக்கட்டும், அபிஷேக ஆராதனைகளுக்கு கொடுத்து உதவுவதாக இருக்கட்டும், சரியாக பயன்படுத்துவார்கள். அவர்களுக்கு எல்லாமல் அந்த இறைவனின் கருணை எப்பொழுதுமே இருக்கட்டும், இருக்கும். இப்போ அதை பார்க்குற ஒரு சில பேர், அதாவது முடியாதவர்கள், வாழ்க்கையில் வந்துட்டு வாழவே முடியல அப்படிங்கிறவங்க, ஆனால் உண்மையான பக்தி கொண்டவர்கள், அன்பு கொண்டவர்கள் மனதில் வந்துட்டு ஒரு சின்ன சலனம் எப்பொழுதுமே இருக்கிறது. நம்ம வந்து அந்த உயர்ந்த நிலையை ஞானிகள் அளவுக்கு வந்துட்டு பக்குவமாயிருச்சுன்னா அதை பற்றி நம்ம நினைக்க மாட்டோம். இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் வந்துட்டு இறைவனை நினைத்து வாடுகின்றோம், அவர் மீது அன்பு செய்கின்றோம் அப்படிங்கும் போது இந்த மாதிரி கைங்கரியங்களை செய்வதற்கு எனக்கு அந்த வாய்ப்பை இறைவன் கொடுக்கவில்லையே அப்படின்னு நினைத்து வருந்துகின்ற உள்ளங்கள் ஒரு சில உண்டு. அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இப்போ இருக்குது அப்படிங்கும் போது கண்டிப்பாக செய்யக்கூடிய மனது இருக்கிறது ரொம்ப பெருசு. நான் இப்போ சொன்னேன் இல்லையா, ஒரு சிலருக்கு வந்துட்டு அந்த மனமானது இருக்கிறது, அவர்கள் நீடோழி வாழ வேண்டும், அவர்கள் நிறைய திருப்பணிகள் செய்ய வேண்டும், அதில் அந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இருக்கும்போது செய்யறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஆனால் இல்லாதப்ப அதை செய்யணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது இன்னும் பெரிய விஷயம். அதை தான் இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா இருக்கிறவங்க பாதி பேர் வந்துட்டு அந்த பூட்டி வச்சு பூட்டி வச்சு கரையான் தின்னாலும் திங்குமே தவிர ஒரு 4 ஏழை பாளையங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு கூட நினைக்கிறதில்ல. ஏன் இறைவன் வந்துட்டு அவங்களுக்கு அப்படிப்பட்ட மனசை கொடுத்தாரு அப்படிங்கிறதே நம்மளுக்கு சில நேரங்களில் சந்தேகமாக தான் இருக்கும். அது உலகத்துக்கு உணர்த்துவதற்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இப்போ நீங்கள் ஆலயங்களுக்கு செல்கிறீர்கள் அப்படிங்கும் போது எளிமையான தெய்வத்திற்கு எளிமையான வழிபாட்டை செய்யுங்கள், அது போதுமானது. அவ்வளோதான் நம்ம சொல்கிறது. இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய அபிஷேகங்கள் நடக்கும். பால், தயிர் இந்த மாதிரி வந்துட்டு ஆகமத்துக்கு உட்பட்டு வந்து எல்லா விதமான அபிஷேகங்கள் நடக்கும், பூஜை முறைகள் நடக்கும், அலங்காரங்கள் நடக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில இடத்த சொர்க்கம் மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆலயத்தில் போயிட்டு நம்ம எம்பெருமானை பார்க்கும்போது அப்படியே கண்களில் தண்ணி வரும். அந்த அளவுக்கு வந்துட்டு அதை பார்த்தா ஒரு சொர்க்கத்தில் இருக்கிற உணர்வு தான் வரும். அப்படியெல்லாம் அலங்காரம் செய்வதற்கு தங்களால் முடிந்த உதவிகளை வந்துட்டு சில பேர் செய்கிறாங்க. அதனால் என்னால் முடியல அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது கிடையாது, அது நீங்கள் செஞ்சது தான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. எப்போ நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ இறைவனுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ரோஜா பூ மாலை போட்டால் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டுங்க, அடுத்த நாள் நீங்கள் ஆலயத்துக்கு போங்க, அங்கே ரோஜா பூ மாலை இருக்கும். நீங்கள் செஞ்சது தான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்ககிட்ட பொருள் இல்லை, உங்களால் வாங்கி தர முடியல, ஆனால் உங்கள் மனசு வந்துட்டு அந்த இறைவனுக்கு வந்துட்டு ரோஜா பூ மாலை சாற்றினால் நல்லா இருக்கும்னு நினச்சிருச்சு. அதனால இன்னொரு சிவரூபம் கொண்ட ஒருத்தர் வந்துட்டு அந்த ரோஜா பூ மாலையை வாங்கி இறைவனுக்கு அணிவிப்பார். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும். இன்னைக்கு போறதுக்கு முன்னாடி அது மாதிரி ஈஸ்வரனுக்கு வந்துட்டு இந்த நிறத்துல பட்டாடை இருந்தால் நல்லா இருக்குமே. சில பேர் அம்மன் பக்தர்கள் வந்துட்டு நான் போறப்ப அம்மனுக்கு இந்த சேலை சாற்றி இருந்தால் நல்லா இருக்குமே நினைச்சிட்டு போவாங்க. அதே மாதிரி இருக்கும். அவங்க மனசுல இருக்க பக்தியானது உண்மையானது. எளியவர்களாக இருந்தாலும் இறைவனை இந்த ரூபத்தில் பார்க்க வேண்டும் என்று அந்த ஆவல் கொண்டார்கள் எனில் அது நடக்கும். அதைத்தான் நம்ம இந்த இடத்துல சொல்றோம். இறைவன் எப்பவுமே எளிமையானவர். இப்ப இறைவனை வந்துட்டு பெரிய பெரிய வீடுகளில் வந்துட்டு யாகங்கள் நடத்துறாங்க, ஹோமங்கள் நடத்துறாங்க, அங்க மட்டும்தான் இருப்பாரா அப்படின்னு கிடையாது. நீங்க வீட்டுல வந்துட்டு உங்களுக்கு பூஜை அறையே தனியா இல்லைன்னாலும் சரி, தனியா ஒரு விளக்கு ஏத்துறதுக்கு இடம் இருக்கு. அந்த இடத்துல விளக்கு ஏத்தி அமைதியா உட்காந்து அவரோட திருநாமத்தை சொல்றீங்க. நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல கொஞ்சோண்டு, அட அது கெட்டு போன சாப்பாடாவே இருக்கட்டும் ஐயா, நான் இன்னைக்கு அதை தான் சாப்பிட போறேன், அதை இறைவனுக்கு வைக்க போறேன்னா வந்து சாப்பிடுவாரியா. கொடுத்தது உனக்கு, அதை அவர் தான் கொடுத்தார். உனக்கு கொடுத்ததுலையும் ஒரு பங்கு அவருக்கு கொடுக்குறேங்கும் போது அவர் அதை சாப்பிடுவார். நீ மனசார கொடுக்குற எதையுமே வந்துட்டு இறைவன் ஏற்றுக்கொள்வார். அந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டிய தாற்பயம் அதுதான். இறைவனை வந்துட்டு நம்ம மனிதனுக்கு நிகராக வந்துட்டு எடை போட்டுறோம், அதுதான் ரொம்ப பெரிய தப்பு. மனிதர்களுக்கு தான் நீங்கள் வந்துட்டு உணவுகளை பார்த்து பார்த்து கொடுக்கணும், மரியாதைகளை பார்த்து பார்த்து செய்யணும். இறைவன் அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் மேற்பட்டவர். இந்த ஆரம்ப புள்ளி, ஆரம்ப விதை அவர் தான் உன்னை இந்த நிலைமையில வச்சிருக்காரு. அப்போ இந்த நிலைமையில இருக்கும்போது நீ என்ன அவருக்கு செய்ய முடியுங்கிறதும் அவருக்கு தெரியும். அப்போ செய்யும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பெரிய அந்த அகண்ட அந்த பரம்பொருள் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். அது எப்பவுமே மனசில் தெரிஞ்சுக்குங்க. நம்மக்கிட்ட கொஞ்சமாக தான் இருக்குது, அதை செஞ்சால் இறைவன் ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிற அந்த குழப்பத்தெல்லாம் செய்யக்கூடாது. என்கிட்ட இருக்கிற இறைவா நான் உனக்கு கொடுக்குறேன், சாப்பிடு. என்கிட்ட இருக்கிற இறைவா உனக்கு நான் படைக்கிறேன், ஏற்றுக்கொள். அவ்வளோதான். உண்மையான மனசோட நீங்கள் எதை செஞ்சாலும் இறைவன் ஏற்றுக்கொள்வார். ஆகம விதிப்படி போகிறாங்கன்னா கட்டாயமாக அதுபடி தான் செஞ்சாகணும்.
அவங்கனால அவங்களுக்குன்னு ஒரு வரையறை இருக்குது அப்படின்னா அவங்க அதை தான் செஞ்சாகணும். ஏன்னா அப்போ அதை தவறிடுச்சுன்னா அவங்க மனசு கோணலாயிடுது. அப்போ மனசு கோணலாகும் போது அது இறைவன் ஏற்றுக்கொண்டாராங்கிற குழப்பம் வரும்போது அந்த இடத்துல தான் பிரச்சனை வந்துடும், ஏற்றுக்கொண்டாரா இல்லையான்னு. ஆனால் நான் சொல்கிற விஷயம் அப்படி கிடையாது. நீங்கள் ஆகம ரீதியில் போலனாலும் உண்மையான அன்போட உங்கள் வீட்டில் இருக்க சாப்பாடு தான், வெறும் வெள்ளை சாதம் தான் படைச்சோம், சாம்பார் தான் வச்சோம், ரசம் தான் வச்சோம், இதை ஏற்றுக்கிறேவா அப்படின்னு கொடுத்தா அவர் ஏற்றுக்குவார். ஏன்னா அவர் இறைவன், கடவுள், எல்லாத்திற்கும் மேற்பட்ட சக்தி. உண்மையான அன்போடு கொடுக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளாமலா போக போகிறார்? அதைத்தான் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அதுலேயும் ஈசன் வந்துட்டு கருணை பெருங்கடல். சொல்லப்போனால் அவரை வந்துட்டு என்னன்னு சொல்கிறது, அன்பின் வெளிப்பாடு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அன்பே கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உண்மையான அன்போடு நீங்கள் இறைவனை அழைக்கும் போது அங்கே வருவார். அவ்வளவு எளிமையானவர். அவருக்கு வந்துட்டு மேலே தாளங்கள், பூமாலைகளை அணிவிக்க வேண்டும், அல்லது வந்துட்டு பெரிய பெரிய ரதத்தில் ஏற்றி கொண்டு போனால் தான் இறைவன் வருவார், அப்படியெல்லாம் கிடையாது. மனசை சுத்தமாக வச்சுக்குங்க. அதுக்குள்ளே அவரை குடி வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் மனசுக்குள்ளே குடி வந்துடுவார். அதே போல் பூஜை அறையில் ஒரு இடத்த தயார் செய்து விட்டு, ஐயா நீங்கள் இங்கே அமர வேண்டும், உங்களுக்கான சேவையை நான் செய்கிறேன்னு நீங்கள் பூக்களால் அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எம்பெருமான் வந்து வீற்று விடுவார். அது குடிசையாவது மாடியாவது, அதெல்லாம் நம்ம பார்வைக்கு தாங்க குடிசை மாடியெல்லாம். பிரபஞ்சத்தோட அந்த சிருஷ்டிகர்த்தா அங்கிருந்து பார்க்கும்போது நம்ம குடிசை மாடி வீடெல்லாம் அவருக்கு அதெல்லாம் ஒரு வேறுபாடுமே கிடையாது. அதனால தான் சொல்கிறது, எப்போவுமே அன்பு, அந்த பாசம், அந்த பக்தி அப்படிங்கிறது ஆழ்மனதிலிருந்து உண்மையாக தோன்றியதாக இருக்க வேண்டும். இதை செய்தால் இது கிடைக்கும் அப்படிங்கிற கணக்கு போட்டுக்கிட்டு இறைவன்ட்ட நம்ம போகக்கூடாது எப்பவுமே. இதை செய்தால் இது கிடைக்குங்கிற கணக்கு போட்டோம் அப்படின்னா கிடைக்கும், அதுக்கு பின்னாடி இருக்கிறதையும் நம்ம ஏற்றுக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் எதை நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அதோட தொடர்ச்சி நல்லதாகவே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ நீங்கள் அதையும் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருந்தால் தான் நீங்கள் போய் இறைவன்ட்ட கால்குலேஷன் போட்டு நீ எனக்கு இதை கொடு நான் இதை தர்றேன் அப்படின்ட்டு நீங்கள் பேச முடியும். ஆனால் உண்மையான அன்புடைய பக்தர்கள் இறைவனிடம் எதையுமே கேட்பதில்லை, மாறாக அவருக்கு எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறாங்க, சேவையாக செய்யணும்னு நினைக்கிறாங்க. எப்போ வந்துட்டு இறைவனை நம்ம பிடிச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கும் போது அப்போ நம்மளுக்கு வந்து பயம் ஏற்படும், நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் இறைவன் நம்மை பிடித்து கொண்டால், இறைவன் நம்மை ஆட்கொண்டால் நம்ம பயப்படணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா பிடித்திருப்பது இறைவன் ஐயா, பிடித்திருப்பது யார்? இறைவன். அவர் நம்மை ஆட்கொண்டு விட்டார் எனில் நமக்கு என்ன தேவையோ அதைத்தான் அவர் செய்ய போறார். உனக்கு என்னென்ன நல்லது நடக்கணும்னு நினைக்கிறாரோ அதை எல்லாத்தையும் நடத்தி தருவார். உன்னை பக்குவப்படுத்துறதுக்கு சில மேடு பள்ளங்களும் இருக்கும். அதிலும் நம்ம வந்து அசராம இறைவன் மீது நம்பிக்கை கொண்டிருந்தோமானால் அவர் நம்மை பிடித்த பிடியானது பெரும் பிடியாக இருக்கும். கண்டிப்பாக அவரோட பிடியிலிருந்து நம்மளால் வெளிவர முடியாது. ஆனால் அந்த பாதுகாப்பு, அம்மாவின் அரவணைப்பில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பை உணர முடியும். அதனால தான் சொல்றது, இறைவன் எளிமையானவர், ஈசன் எளிமையானவர். நாம் எளிமையாக இருக்கின்றோம், யாருக்கும் தொந்தரவு செய்யல, மனசார யாருக்கும் கெடுதல் நினைச்சதில்லை.
நான் செய்கின்ற வழிபாட்டை, நான் எளிமையாக செய்கின்ற வழிபாட்டையும் இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார், செய்யுங்கள். எப்போவுமே இந்த வழிபாட்டில் மட்டும் குழப்பமே இருக்கக்கூடாது. இருந்திருக்கும் இல்லாமல் இருக்கும், இறைவனுக்கு தெரியாமையா போகுது? கண்டிப்பாக அவருக்கு தெரியும்ல. அப்போ அப்படி தெளிவான மனசு, கலங்கம் இல்லாமல் இருக்கணும். இப்போ ஒரு கேணி நல்லா தெளிவாக இருக்கும், ஒரு ரூபா காசை போட்டால் உள்ளே போகிறது போய் கீழே உழுகிறது தெரியுதா இல்லையா? அப்படி இருக்கணும் நம்ம மனசு. நம்ம பக்தியில் வந்துட்டு அந்த வெளிப்பாடு இருக்கணும், கலங்கிய மனதாக இருக்கக்கூடாது. அப்போ அந்த இடத்துல உள்ளே இருக்க பரம்பொருள் வெளியே தெரியாது. அதுக்காக தான் சொல்கிறது. முழுமையான மனதுடன் எல்லா வழிபாட்டையும் செய்யுங்கள், எல்லா நன்மையும் உண்டாகட்டும். ஓம் நம சிவாய. நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.